ஒருவராயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய தேவன் பரிசுத்தமுள்ளவரும் நல்லவருமாக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட அவர் நம்மை விசாரிக்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் சிந்திக்கும்படியாக நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்கள். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். எறும்பை பற்றி விசேஷமான வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். எறும்பு ஒரு அற்பமான ஜந்து என்று பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் எறும்பினிடத்திலே ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். நீ எறும்பினிடத்திலே போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். எறும்புகளை பொறுத்த மட்டும் அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் கிடையாது. அதாவது அதை வழி நடத்தக்கூடிய யாரும் அதுக்கு கிடையாது. இன்னைக்கு நம்மை வழி நடத்துவதற்கு நம்முடைய பேரண்ட்ஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க, நம்மை வழி நடத்துவதற்கு பெரியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எறும்புக்கு அப்படி அல்ல. அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கிறது என்று பாருங்க. அந்த அறிவு எறும்புக்கு இருக்கிறது. இன்னும் பாருங்க, சோம்பேறியை குறித்து சொல்லும்போது நீதிமொழி 12:24 வசனத்திலே படிக்கிறோம். ஜாக்கிரதை உள்ளவனுடைய கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். யார் யார் தங்களுடைய வாழ்க்கையிலே ஜாக்கிரதையா இருக்கிறார்களோ அவர்களுடைய கை ஆளுகை செய்யும். இன்றைக்கு ஆவிக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பரிசுத்தத்திலே ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். எங்கு போனாலும் எங்கு சென்றாலும் யாரிடத்துல பேசினாலும் என்ன பண்ணினாலும் நாம் பரிசுத்தமாய் இருக்கிறோமா? நாம் தேவனுடைய பிள்ளைகள், நாம் ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஜாக்கிரதை உள்ளவனுடைய கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபம் பண்ண வேண்டிய வேளைகள்ல ஜெபம் பண்ண வேண்டும். எப்போதும் சோம்பலாய் தூங்கி கொண்டு இருக்கக்கூடாது. 9, 10, 11 வசனங்கள்ல, சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலும் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை நேரத்தில் நாம் அதிகாலை வேளையை கர்த்தருடைய சமூகத்தில் செலவிடுகிறவர்களாக ஒரு தீர்மானம் எடுப்போம். கொஞ்ச நேரம் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற ஒரு பழக்கம், அனுதினம் ஜெபிக்கிற ஒரு பழக்கம் நம்ம எல்லாருக்கும் தேவை. ஒருவேளை இந்த பழக்கம் இல்லாதவர்கள் இன்று முதல் அதை பழக்கப்படுத்திக் கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வசனம் வாசித்து முடிக்கிறேன். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 4வது வசனம். சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதை உள்ளவருடைய ஆத்துமாவோ புஷ்டி ஆகும். யார் யார் கர்த்தருக்கு அடுத்த காரியங்களில் ஜாக்கிரதையா இருக்கிறார்களோ அவர்களுடைய ஆத்துமா புஷ்டி ஆகும். நிச்சயமாக நம்முடைய ஆத்துமா கொழுப்புள்ள பதார்த்தங்களை உண்டது போல எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்காக நாம் ஆழமான சத்தியங்களை கேட்டு தேவ அன்பை காத்து கொண்டு நிலைத்திருப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான அதிகாலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த இரக்கங்கள் பெரியவைகள், அற்புதமாய் நடத்துகிறீர். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாள் இவர்களுக்கு நன்மையாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கட்டும். எல்லா சோம்பலான நிர்விசாரமான அனுபவங்களை உடைய பிள்ளைகள் எறிந்து போட்டு ஆண்டவரிடத்துல உற்சாகமாய் சேர கிருபைதான். தேவ மகிமை இவர்களை நிரப்பட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.